தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் வட மாநிலத்து தொழிலாளர்கள் ஆதிக்கமே அதிகமாக கை ஓங்கி நிற்கிறது. நீங்கள் வந்து பல மாவட்டத்தில் வந்து எடுத்து பாருங்கள், கட்டட வேலைக்கு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வட மாநிலத்து இளைஞர்கள், வட மாநிலத்தை சேர்ந்த நபர்கள் தான் வந்து கட்டட வேலைக்கு வந்து அதிகமாக வந்து வேலை பார்க்குறாங்க பல மாவட்டங்களில் தமிழ்நாடு முழுக்க, இல்லைங்களா? நம்ம ஆளுங்களுக்கு வந்து தமிழ்காரங்களுக்கு வந்து வேலை வந்து கம்மியாகிக்கிட்டே இருக்குது. இங்கே உள்ள அங்கே சொந்த ஊர் மக்கள் அல்லது பக்கத்தில் உள்ள அடுத்த மாவட்டத்தில் உள்ள சேர்ந்த மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, கட்டட வேலை வாய்ப்பு வந்து ரொம்ப மிகவும் கம்மியாக தான் இருக்குது. இது என்ன காரணம் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக மக்கள் வந்து சொல்லக்கூடிய காரணம் வந்து சம்பளம் வந்து கம்மியாக தராங்க, அதனால் நம்ம நார்மலாக வந்து வே சம்பளம் கேட்குற சம்பளம் அவங்க தர மாட்றாங்க, அதனால் வட மாநிலத்துலேருந்து ஆளுங்களை வந்து முதலாளிகள் வந்து இறக்குமதி செஞ்சு குறைஞ்ச சம்பளத்தில் வச்சு வட மாநிலத்தில் தொழிலாளர்கள் வந்து வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்ம ஊரில் உள்ள தொழிலாளிகள் வந்து சொல்கிறாங்க. இது உண்மையாலுமே இது உண்மை சம்பவம் தான். ஏன்னா இவங்க வந்து குறைஞ்ச சம்பளத்துக்கு தான் கட்டட வேலையை வந்து பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்லப்படுது. இதுவும் தான் உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஏன்னா இந்த கட்டட வேலைகள் பொதுவாக எல்லாமே குறிப்பாக வந்து இந்த சென்ட்ரிங்கு கட்டடம் கட்டுவது இது ஒரு இந்த வேலை வந்து தமிழ் வட மாநிலத்து நபர்கள் தான் வந்து அதிகமாக வந்து வேலை பார்க்குறாங்க. இதனால் அதிகப்படியான நபர்கள், தொழிலாளிகள் லட்சக்கணக்கான பேர், ஏன் தமிழ்நாடு முழுக்க ரெண்டே கால் கோடி வட மாநிலத்து தொழிலாளிகள் வந்து வேலை பார்க்குறதா சொல்லப்படுது. ஏன் அப்போ வந்து பார்த்துங்க ரெண்டே கால் கோடி பேர் இருக்காங்க அப்படின்னாக்கா, ஏன்னா நம்ம ஊரில் உள்ள தொழிலாளிகள் வந்து வெளி மா மாநிலத்தில் போய் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படுது. வட மாநிலத்து ஆதிக்கம் வந்து தமிழகம் கட்டட வேலைக்கு வந்து ஓங்கியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்னை பொறுத்தளவுக்கு சம்பளம் வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம ஊர் மக்களே வச் வச்சு ஓரளவுக்கு நீங்கள் வேலை வாங்கினாலும் சம்பளம் வேலைக்கு தகுந்தது போல் சம்பளம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.